கோபி வந்துட்டு பாக்கியாவை பழனிசாமி கூட சேர்த்து வச்சு பேசியிருந்தாலும் அவங்க எந்த விதத்துலையுமே வந்து நான் இப்படி இல்லை அப்படின்றத ப்ரூவ் பண்ண தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இனி வரக்கூடிய எபிசோட வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாக்கியா வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பழனிசாமி கிட்டே வந்துட்டு டேரெக்டாக பேசிடுறதா நல்லது, இதை வந்துட்டு வளர விட வேணாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு யோசிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா கோபி வந்து நம்மளே வந்து ரொம்ப கீழ்த்தரமாக வந்துட்டு பேச ஆரம்பிச்சிட்டாரு, இனிமேல் வந்து நம்ம ஃபேமிலிலேயே வந்துட்டு அப்போ பேச ஆரம்பிப்பாங்கல்ல, உண்மையாகவே அவங்க சொன்ன மாதிரியே வந்துட்டு ஃபேமிலி நம்மக்கிட்ட வந்து பிரிச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு பாக்கியா வந்துட்டு பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பாவும் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு போயிட்டாங்க, அம்மாவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேற ஒரு கல்யாணம் முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா இவங்களோட ஃபேமிலி வந்துட்டு மொத்தமாக பாதிக்கப்படுமே அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு பழனிசாமிக்கு வந்துட்டு பேச போகிறாங்க. பழனிசாமி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எப்படி நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் நானும் இருக்க போகிறேன், அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க இருக்காங்கலாம் வந்துட்டு என்னோட மனசை வந்து நான் மாற்றிக்க மாட்டேன், நம்ம எப்பயுமே ஃப்ரெண்டாக இருக்க போகிறோம், ஃப்ரெண்டாக தான் இருக்க போகிறோம், நான் வந்துட்டு எங்கள் வீட்டிலே எங்கள் அம்மா கிட்டேயும் எங்கள் அக்கா கிட்டேயும் வந்துட்டு சொல்லிடுறேன், இனிமேல் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கான்பா சொல்லி பண்ணிட்டு அடுத்த ஒரு ப்ரோமோ டாக்டர்கிட்ட தெரிஞ்சுக்கப்பது.